Hi Celeena Garden. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஜாதி மல்லி கொடி பற்றி தான் பார்க்க போகிறோம். ஜாதி மல்லியில் ரெண்டு வகை இருக்குது. ஒன்று வெள்ளை ஜாதி மல்லி, இன்னொன்று பிங்க் கலர் ஜாதி மல்லி. இப்போ பார்த்துட்ருக்க இந்த மல்லி பிங்க் கலர் ஜாதி மல்லி தான். ஜாதி மல்லி பற்றின வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. அப்புறமா என்னோடய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த சேனலை ஒன்று சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ பார்க்கலாமா? இப்போ பார்த்துட்ருக்க இந்த மல்லி பிங்க் கலர் ஜாதி மல்லி, சரியா? இது செடி கிடையாது, இது கொடி. இது வந்து ஒரு 2 இயர் ஆன செடி தான். இப்போ தான் லைட்டாக மேலே எட்டி பார்த்துருக்கு, மாடி மேலே இப்போ தான் வந்திருக்கு. ஆனால் தினமும் பூக்கள் அழகாக கொடுத்துட்டு தான் இருக்குது. கீழே பார்த்தாலே தெரியும் பக்க கிளைகள் எவ்வளோ கீழே போட்டிருக்குன்னு பார்த்தீங்களா? அதெல்லாம் நான் கட் பண்ணி விட்டது. மேலே செடிகள் வந்து வேகமாக மேலே ஏறட்டும் அப்படிங்கிறதுக்காகவே நான் கீழே நிற்கிற கிளைகள்லாம் ஒடிச்சு விட்டுட்டேன், கட் பண்ணி விட்டுட்டேன். அதுக்கப்புறமா தான் மேலே சீக்கிரம் வேகமாக மேலே ஏறி இருக்குது. ஆனால் நான் கட் பண்ணி விட்ட கிளைகள்லாம் கீழே இப்போ தான் கிளைகள் வச்சுருக்கேன் மறுபடியும். இப்படி தான் இது நம்ம சீக்கிரம் வேகமாக மேலே ஏறணும் அப்படின்னா நம்ம கீழே இருக்க கிளைகள்லாம் கட் பண்ணி விட்டாலே போதும். நான் மல்லிகை செடி எல்லாம் எப்படி வேகமாக மாடி மேலே ஏற்றுறது அப்படிங்கிறத பற்றி என்ன டீட்டெயில்ஸ் வீடியோ வந்து நான் என்னோடய சேனலில் போட்டிருக்கேன், பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. ஜாதி மல்லி மட்டும் இல்லை, மல்லிகை செடி, மல்லிகை கொடி எல்லாமே எவ்வளோ வேகமாக ஏற்றலாம் அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக போட்டிருக்கேன், பார்த்துக்கோங்க. இப்போ பார்த்துருக்கிறது பிங்க் கலர், பார்த்தாலே தெரியுதா? பிங்க் கலர் நிறைய பூக்கள் பூக்கும், நல்ல வாசனையாகவும் இருக்கும், அருமையாக இருக்கும். இந்த பிளான்ட் வந்து 1 இயராக என்கிட்ட ஒரு க்ரோ பேக்கில் வச்சு மாடி மேலே வச்சுருந்தேன். அது அவ்வளோ வளரல, பூக்கள் கொடுக்கல அப்படிங்கிறதுக்காக சரி நம்ம கீழே வச்சு மாடி மேலே ஏற்றலாம் அப்படிங்கிறதுக்காகவே ஒரு குட்டி இடம் தான். இதில் வந்து இந்த கீழே வச்சு பெரிய பிளான்ட் ஆக்குற அளவுக்கு வீட்டில் இடம் இல்லை, அதனாலேயே ஒரு சின்ன இடத்துல தான் வச்சுருக்கேன். அதுலேயும் கீழே வச்சுட்டு கீழே ஏற்ற முடியாது, அதனாலேயே மேலே மாடி மேலே ஏற்றிருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி ஒரு சின்ன இடத்துல அழகாக இந்த மாதிரி ஜாதி மல்லியெல்லாம் மேலே ஏற்றிக்கலாம். கொஞ்சமாக இடம் இருந்துட்டாலே போதும். அதுக்குள்ளே இடத்த ஒரு கொஞ்சம் சின்ன இடமா இருந்தாலே போதும், அந்த இடத்துல நட்டு வச்சுட்டாலே போதும். இந்த ஜாதி மல்லியை பொறுத்தவரையும் இப்படி தான் கிளைகள் வந்து காஞ்சி காஞ்சி போயிடும். இந்த மாதிரி குச்சி குச்சியாக சீக்கிரமாகவே காஞ்சி காஞ்சி போயிடும். அந்த கிளைகளை மட்டும் நீங்கள் கட் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கணும். ஏன் அப்படின்னா அப்படியே நீங்கள் விட்டுட்டீங்க அப்படின்னா அந்த கிளை மொத்தமாகவே கருகி போயிடும். இப்படி இந்த மாதிரி ஆயிரும். இது வந்து நேச்சர் தான். இந்த இயல்பாகவே இந்த ஜாதி மல்லி இப்படி தான். கீழே பார்த்துட்டாலே தெரியுதா எப்படி இருக்குன்னு? கீழே நிற்கிற கிளைகள் எல்லாமே காஞ்சி போயிடுச்சு. அது அப்படி தான். இது இயல்பாகவே இந்த ஜாதி மல்லி வந்து ஒரு சில கிளைகள் பூத்து முடிஞ்சோடனே அது அப்படியே கருகி போயிடும். அதை அப்படியே நீங்கள் கட் பண்ணி எடுத்துருங்க. அப்படி இல்லை அப்படின்னா அப்படியே நின்றுட்டு அந்த கிளைகள் மொத்தமாக கரையிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் ஜாதி மல்லியை பொறுத்தவரைக்கும் காயிற கிளைகளை நீங்கள் ஒடிச்சு ஒடிச்சு இல்லை கட் பண்ணி எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. பார்த்தாலே தெரியுதா என்ன அழகாக பூக்கள் பூத்துருக்குன்ட்டு? கீழே பார்த்தாலே தெரியும். கீழே நிற்கிற அந்த கிளைகள்லாம் ஒடிக்கிற அளவுக்கு கட் பண்ண முடியாதனால தான் சின்ன ஒரு இடம் தான் இந்த எங்கள் பக்கத்து வீட்டு சோறுக்கும் எங்கள் வீட்டுக்கு சென்டரில் கொஞ்சம் இடத்துல தான் நட்டுருக்கேன். அதில் கீழே நட முடியாது. அந்த இடத்துல இருந்தால் மேலே ஏற்றி அழகாக மேலே வந்திருக்கு. அதில் இந்த பிளான்ட் வந்து ரொம்ப பெரிய அளவில் இல்லை, குட்டியாக தான் இருக்கும். ஒரு நம்ம ஒரு விரல் அளவு கூட இந்த கம்பு வந்து ஸ்ட்ராங்காக இருக்காது, குட்டியாக தான் இருக்கும் பிளான்ட்டு. அவ்வளோ வேகமாக ஏறி இருக்குது அப்படின்னா நான் தான் சீக்கிரம் வேகமாக ஏற்றிருக்கேன். அதை பற்றின டிப்ஸ் எல்லாம் சொல்கிறேன்.
கீழேயே புஷ்ஷியாக கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்துட்டு இருந்துச்சு. அது மேலே ஏறவே இல்லை. நான் அப்போ கீழே இருந்த கிளைகள் எல்லாமே கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி விடுவேன். அப்போ அதுலேருந்து பெரிய ஷார்ப்பாக வர கிளைகளை மறுபடியும் மேலே ஏற்றுவேன். பக்க கிளைகள் மறுபடியும் வர வர அதெல்லாமே கட் பண்ணி கட் பண்ணி விட்டுருவேன். அதனால தான் இது மேலே ஏறி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து தொடர்ந்து பூக்கள் பூத்துட்டே தான் இருக்கும். ஏன் அப்படின்னா இது நான் தரையில் வச்சுருக்கிறதுனால தான். தரையில் இருக்கிறதுனாலே நான் வந்து மீன் கழுவுற தண்ணி மட்டும்தான் தரையில் இருக்கிறதுனால கொடுப்பேன். வேறு எந்த உரங்களும் கொடுக்கறது இல்லை. ஏன் அப்படின்னா நம்ம தரையில் தானே இருக்குது, அதுக்கு நம்ம ஸ்பெஷலாக உரங்கள் கொடுக்க வேண்டிய தேவை கிடையாது. இது மட்டும் இல்லாமல் எல்லா மல்லிகை செடியாக இருந்தாலும் நம்ம தரையில் வச்சுட்டோம் அப்படின்னா அதுக்குன்னு ஸ்பெஷலாக நம்ம எந்த கேரும் எந்த உரங்களும் கொடுக்கறது இல்லை, கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்காது. ஏன் அப்படின்னா மண்ணில் இருக்க உரங்களே அதை எடுத்துக்கும், தாராளமாக அதை எடுத்துக்கிட்டு அதுக்கேற்ற பூவை பூத்துக்கிட்டே தான் இருக்கும். இப்போ பார்த்தீங்களா, இப்போ வச்ச கிளை தான், அதுலேயே மொட்டு வச்சு அழகாக இருக்குது. அதுலேயும் இந்த பிங்க் கலர் ஜாதி மல்லியை நீங்கள் அழகாக கண்டுபிடிக்கலாம். இந்த இலைகளோட அந்த ஒரு சின்ன ஒரு க்ரீனிஷாக இருக்காது, அதில் சின்னதாக ஒரு பிங்க்னஸ், ஒரு பிங்க் கலர் சேர்ந்த மாதிரி இருக்குது. பார்த்தாலே தெரியுதா, அந்த நுனி சைடில் அந்த இலைகளில் லைட்டாக பிங்க் ஒரு பிளாக் ஷேட் கொடுத்த மாதிரி ஒரு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இந்த இலை வந்து இருக்கிறதுக்கு இந்த பிங்க் கலர் ஜாதி மல்லியோட இலைகள் இப்படி தான் இருக்கும். அது எல்லா இலைகளும் இப்படி இருக்காது. அந்த புதுசாக வர கிளைகள் மட்டும்தான் அப்படி இருக்கும். பூக்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த பார்த்தீங்களா ஒரு ஷேடு, இந்த பிங்க் கலர் ஷேட் கொடுத்துருக்கும். ஆனால் ஒயிட்டும் நிறைய பூக்கள் பூக்கும், இந்த பிங்க்கும் நல்லா பூக்கும். ஆனால் ரெண்டுமே ஒரே வாசனையாக தான் இருக்கும். ஆனால் பிங்க் கலர் வந்து இது பார்க்குறதுக்கு கொஞ்சம் ஒயிட்டை விடவும் அழகாக இருக்கும். பார்க்குறதுக்கு வாசனை நல்லாவே இருக்கும். பார்த்தாலே தெரியுதா பிங்க் கலர். ஆனால் உள்ளுக்குள்ளாடி இந்த பிங்க் கலர் இருக்காது, வெளி சைடாக தான் இந்த பிங்க் கலர், இந்த ஜாதி மல்லில் பிங்க் கலர் கொடுத்த மாதிரி இருக்குமே தவிர உள் சைடு ஒயிட்டாக தான் இருக்கும். இது உள்ளாடி பார்த்தா வெள்ளையாக இருக்கும். பார்த்தீங்களா தெரியுதா, உள்ளாடி ஃபுல்லாக வெள்ளையாக தான் இருக்கும். ஆனால் வெளி ஓரமாக தான் பிங்க் கலர் ஷேட் கொடுத்துருக்கும். பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது இல்லையா. ஜாதி மல்லி பிடிக்கிறவங்க இந்த மாதிரி ஜாதி மல்லி வாங்கி வைங்க. எப்போவுமே பூ பூத்துக்கிட்டே இருக்கும். நம்ம எப்போவுமே பூக்கள் கொடுத்த மாதிரியும் இருக்கும். நம்ம மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருக்கும் இந்த பூக்கள் பார்க்குறப்ப. அவ்வளோ வாசனையானது. எவ்வளோ மொட்டு வச்சிருக்குன்னு பாருங்கள். இதில் தொடர்ந்து பூக்கள் பூத்துக்கிட்டே தான் இருக்கும். நம்ம சம்மரில் தான் மல்லிகை பூ பூக்கும். ஆனால் இந்த ஜாதி மல்லி அப்படி கிடையாது. அதுக்கான டைம் எடுத்துக்கிட்டு ஃபுல்லாக பூ பூத்துக்கிட்டே தான் இருக்கும். நீங்கள் பார்த்தாலே தெரியுது எவ்வளோ பூக்கள் இருக்குது அப்படிங்கிறது. இந்த மாதிரிப்பட்ட ஜாதி மல்லி குறைந்த இடத்துலையே நீங்கள் வந்து வாங்கி வைக்கலாம். எல்லா நர்சரிலையுமே இந்த ஜாதி மல்லி அவைலபிளாக தான் இருக்குது. நீங்கள் கொடியாக ஏற்றணும்னா கொடியாக வச்சுக்கலாம். இல்லை செடியாக எனக்கு போதும், எனக்கு கொடியாக ஏற்ற வேணாம் அப்படிங்கிறவங்க கொடியாக வேணான்னு உள்ளவங்க செடியாக கூட வளர்த்திக்கலாம். ஆனால் நிறைய பூக்கள் கொடுக்கக்கூடியது, நிறைய பக்க கிளைகளோட அழகாக கொடுக்கும். இது கொடி வகை தாவரமானதால ஈஸியாக நம்ம மேலே ஏற்றிடலாம். அது மட்டும் இல்லாமல் நிறைய கிளைகளோட நிறைய எப்போவுமே பூ பூத்துக்கிட்டே இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துக்கோங்க. இந்த மாதிரிப்பட்ட கார்டன் வீடியோ நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Okay, bye.